நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், சுய முயற்சியால் உழைத்து வாழ்வில் உயர்ந்து வரும் கைரேகை அமைப்பு பலன் காணுதல் 35. இதுதான் இன்றைக்கு தலைப்பு. சுய முயற்சியினால் உழைத்து வாழ்வில் வெற்றி அடையக்கூடிய நபர்களுக்கு கையில் ரேகைகள் இந்த விதமாகத்தான் இருக்கும் என்பதை ஒரு எடுத்துக்காட்டு கைரேகை மூலமாக விளக்க இருக்கிறோம். பாருங்கள், உங்கள் கையில் உங்கள் வாழ்க்கை அடங்கி இருக்கிறது. வாழ்க்கையில் நீங்கள் என்னவெல்லாம் செய்ய முடியும் அதற்கான ஒரு ப்ரூஃப் கோடு தான் அந்த ரேகைகள். அந்த ரேகைகள் இங்கிருந்து இந்த இடத்துக்கு போச்சுன்னா இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். நீங்கள் முயற்சி செய்தால் வாழ்வில் சிறந்த நிலையை அடைவதற்கு வாய்ப்புண்டு. இப்போ ஒருவருடைய கைரேகை போட்டிருக்கோம். இது இடது கை, இது வலது கை, சரிங்களா? எடுத்தோடனே நம்ம என்ன பார்க்கணும், அவருடைய வயது என்ன, ஆனா பெண்ணா, கை எந்த விதமான கையா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த கை வந்து இவருடைய கை வந்து ஒரு நடுத்தரமான ஒரு கை, சிறப்பாக ஓரளவு ரொம்பவும் கருப்பாக இல்லை, ரொம்பவும் ரோஸ் மாதிரி இல்லை, ஒரு நடுத்தரமான ஒரு நல்ல ஒரு அமைப்பான ஒரு கை. இந்த கையில் ஆயில் ரேகை ரெண்டு கையிலுமே ஆயில் ரேகை நல்ல பலமாக இருக்கு. ஆயில் ரேகை பலமாக இருக்குன்னா எப்படி சார்? ஆயில் வந்து வெட்டு துண்டு இல்லாமல் நல்லா சுக்கரமேட்டை சுற்றி அழகா வந்துருச்சு அப்படின்னா ஆயில் பலமாக இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி சுக்கரமேடு உயர்வா இருக்கு, சுக்கரமேடு உயர்வா இருக்கு, செவ்வாய்மேடு உயர்வா இருக்கு. செவ்வாயும் சுக்கிரனும் நல்ல பலமா நல்லா உயர்வா இருக்காங்க. செவ்வாய் உயர்வா இருந்தாவே கோபம் நிறைய வரும். செவ்வாய் நிறைய இருந்தா பூமிக்காரகன் இல்லையா செவ்வாய். செவ்வாய் உயரமாக இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு நிலவளம் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதை உறுதிப்படுத்துவதற்கு இந்த ஆயில் ரேகைகளை கீழே பாருங்க, ரெண்டு இடத்துலையுமே ஒரு சதுரம் முக்கோணம் மாதிரி இருக்கு. இந்த மாதிரி உங்கள் கையில் காணப்பட்டால் உங்களுக்கு பூர்வீகமாக இடம், நிலம், சொத்து பத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி செவ்வாய் அதிகமாக இருந்தாவே நிலபலம் சொத்து பத்தை விரும்புவார்கள். அவர்களுக்கு நிலபலம் சொத்து பத்து இருக்கும். கை எவ்வளோ தூரம் உயர்வா சதப்பத்தா இருக்கோ அவ்வளோ தூரம் நிலம் இருக்கும். அவர்கள் வாழ்க்கையில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு. கை வந்து ரொம்ப பள்ளமாக இருக்குதுன்னா அவர்களுக்கு முயற்சி குறைவாக இருக்கும், முயற்சி குறைவாக இருக்கும். கை நல்லா ஊக்கமாக நல்லா கும்முன்னு இருந்ததுன்னா அவர்கள் முயற்சி செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் என்பதை நாம் மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவருடைய கையை பொறுத்தவரையிலும் சுக்கரமேட்டில் செல்வாக்கு ரேகை இப்படி நேராக கோடுகள் இருந்ததுன்னா செல்வாக்கு ரேகை, சுக்கிரனும் பலமாக இருக்கு, செவ்வாயும் பலமாக இருக்கு.
இந்த செவ்வாய், இந்த கீழ் செவ்வாய், இது மேல் செவ்வாய், இது கீழ் செவ்வாய், இது சந்திரன், எல்லாமே நல்லா இருக்கு. இந்த மேடுகளும் குருமேடு நல்லா இருக்கு, சூரியன் புதன் எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா சனி மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கு. சரிங்களா? சனி எப்பயுமே கம்மியா இருக்கிறது தான் நல்லது. இப்ப இவருடைய கைரேகை பொறுத்தளவு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது ஆயுள் ரேகையிலிருந்து விதி ரேகை ஆரம்பிக்குது. சார், ஆயுள் ரேகையிலிருந்து விதி ரேகை யாருக்கெல்லாம் ஆரம்பிக்கிறதோ ரெண்டு கையிலையும் ஆரம்பிக்கணும் சார். இந்த மாதிரி ஆரம்பிச்சாக்க சின்ன வயசுலேருந்து குடும்பத்துக்காண்டி கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 25 27 வயசு போல தனியாக முயற்சி செய்து சுய முயற்சியினால் வாழ்க்கையில் நல்ல ஒரு உயரத்துக்கு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு பர்மனண்டான வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. அரசு உத்தியோகமாக கூட இருக்கலாம். இவர் வந்து அரசு உத்தியோகத்தில் இருக்கிறார். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். நம்ம கையை பொறுத்தவரையிலும் இங்க பாருங்க, இப்போ ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை ஆரம்பிச்சிருக்கு. 30 வயசுக்கு மேலே 2 கோடு இருக்கு. அப்போ 30 வயசுக்கு மேலே 2 வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவருடைய துணைவியார் மூலமாகவோ அவர் மூலமாகவோ 2 வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஆயில் ரேகையிலேருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போயிருக்கு. அந்த இருதய ரேகையிலிருந்து ஒரு ரேகை போயிட்டு அந்த விதி ரேகையை கட் பண்ணுது. விதி ரேகையை கட் பண்ணும்போது மனைவிக்கு உடல்நல குறைவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதில் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஆமாம், எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லிட்டேன். சரிங்களா? இப்போ ஒரு 25 வயசு போல இந்த இருதய ரேகையிலேருந்து ஒரு ரேகை போயிட்டு கிராஸ் ஆகுது. இந்த மாதிரி கிராஸ் ஆகும்போது 20 25 வயசுல உங்களுக்கு ஒரு மன அதிர்ச்சி மாதிரி ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அந்த வயசுல. அதே மாதிரி இங்க பாருங்க, ஆயில் ரேகையிலேருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது, குரு வளையமும் இருக்கு. அதே மாதிரி சனி மேட்டுக்கும் குருமேட்டுக்கும் இடையில போயிட்டு இந்த விதி ரேகை போய் முடியுது. சரிங்களா? விதி ரேகை போய் முடியுது. அப்போ இந்த இருதய ரேகை இருக்குல்ல, இருதய ரேகை நல்லா குருமேட்டுக்கு கரெக்டாக வருது. தன்னை விட தனக்கு ஈக்குவலான ஒரு நல்ல ஒரு உயர்ந்த ஒரு பண்புள்ள ஒரு நல்ல மனைவியை திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சூரிய ரேகை 50 வயசுக்கு மேலே ஆரம்பிக்குது. இந்த கடலில் போய் கலக்கிற மாதிரி விதி ரேகையோ சூரிய ரேகையோ இருந்தால் செலவு அதிகமாக பண்ணுவாங்க. தேவையில்லாத செலவை கண்ட்ரோல் பண்ணணும். சரிங்களா? மிச்சப்படி ரெண்டு கையிலையுமே பார்த்தாக்க ஒரு தாரம் வந்து 25 டு 27 30க்குள்ள கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு நட்பு தொடர்கிறது. ஒரு 40 வயசு 50 வயசை போல் ஒரு நட்பு தொடர்கிறது. அங்கே ஒரு 2 வருஷம் முன்னாடி இருக்கலாம், 2 வருஷம் பின்னாடி இருக்கலாம். இப்படி தான் நம்ம கையை ஆய்வு பண்ணணும். சுக்கிரன் மேடு நல்லா இருக்குது சார். சுக்கிரன் உயர்வாக இருக்குது, செல்வாக்கு ரேகை இருக்குது, செவ்வாய் இருக்குது ரெண்டு கையிலையுமே. அதே மாதிரி ஆயில் ரேகை நல்லா இருக்குது, உடம்பு பலமாக இருக்குது. ஆயில் ரேகைலேருந்து விதி ரேகை ஆரம்பிச்சிருக்கு. சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு நல்லா வாழ்க்கையில் உயர்ந்திருக்கார். செவ்வாய் உயர்வாக இருக்குது. இங்கே வந்து பூர்வீக நிலம், இடபடம், சொத்து பத்துலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
50 வயசுக்கு மேலே சூரிய ரேகை ஆரம்பிச்சிருக்கு. நல்ல பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கை வந்து உழைச்சி சம்பாரித்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டிய கை. அதாவது கை வந்து நல்லா உறுதியாக இருக்குது. நம்ம ஆயில் ரேகையிலிருந்து ஒரு ரேகை மேலே குருமேட்டுக்கு போகுது. அப்போ ஆயில் என்பது ஒரு சக்தி ரேகை, உடலில் பலம் உள்ள ரேகை. அந்த பலமுள்ள ரேகையிலிருந்து ஒரு கிளை குருமேட்டுக்கு போச்சுன்னா உடல் உழைப்பால் வாழ்வில் உயர்ந்த அந்தஸ்தை, உயர்ந்த பதவியை, சம்பள உயர்வை, பதவி உயர்வை எப்போ சார் ஏற்படும், எப்போ சார் கிடைக்கும்? 50 வயசுக்கு மேலே சூரிய ரேகை வரும் வயதில் கிடைச்சி வாழ்க்கையில டாப் கியர் போட்டு நல்லா உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு வாய்ப்பு உருவாகிறது. நம்ம கையை பாருங்க, உங்க கையை பாருங்க. இந்த கையை பார்த்து இது ஒரு உதாரணமான ஒரு எடுத்துக்காட்டு கைரேகை. இந்த கைரேகையை பார்த்துட்டு ஆயில் ரேகையிலிருந்து போனால் எல்லாருக்குமே கவர்மெண்ட் போஸ்டிங் கிடைக்கிறது இல்லை. பர்மனண்ட்டான உத்தியோகம், நல்ல சின்ன வயசுல கஷ்டப்பட்டிருப்பாங்க, பர்மனண்டான உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த செவ்வாய் வந்து நிலபலம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர் வந்து நிலபலத்தையும் பார்த்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ கை வந்து கரடுமுரடா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கையில் உழைச்சி சம்பாரித்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயுள் ரேகை நல்லா இருக்கு. புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இறங்கி இருக்கு. கனவு கற்பனையோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கற்பனை சார்ந்த துறையில் சாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதன் ரேகை இருக்கு. புதன் ரேகை இருக்கும் பொழுது ஆரோக்கியம் நல்லா இருக்கு. இருந்தாலும் உடல்நலத்தில் ஒரு சின்ன சின்ன பிணி பீடை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வந்ததுன்னா எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். மிச்சப்படி கையில் குறை ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு. இறுதி ரேகை நல்லா டாப் கியர்ல நல்லா இருக்கு. வெட்டு துண்டு இல்லாமல் மனைவிக்கு உடல்நல குறை வருவதற்கு வாய்ப்புண்டு. ஒரு 25 டு 27 30 வயசுல கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு 50 வயசுக்கு மேலே இன்னொரு தொடர்பு, தொடர்புனா நட்பு கூட இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கையை இப்படி தான் ஆய்வு பண்ணணும். கையை ரெண்டு கையும் பாருங்க, ஆனா பெண்ணா பாருங்க, வயசு என்னன்னு பாருங்க, சுக்கிரமேடு எப்படி இருக்கு, குருமேடு எப்படி இருக்கு, செவ்வாய் எப்படி இருக்கு. செவ்வாய் நிறையா உயர்வா இருந்ததுன்னா நிலபலம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கையில சதுரம் எவ்வளவு சதுரம் முக்கோணம் இருந்ததுன்னா உங்களுக்கு ஆராய்ச்சி தத்துவம், நிலபலம், சொத்து பத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆயுள் ரேகையிலிருந்து பொதுவாகவே ஆயுள் ரேகையிலிருந்து விதி ரேகை ஆரம்பிச்சதுன்னா வாழ்க்கையில் படிப்படியாக உயர்ந்து சுய முயற்சியினால் வாழ்க்கையில் உயரக்கூடிய நபராக இருப்பார் என்று கூறி உங்கள் கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.